பரலோகத்திலே நீங்க தரித்திருக்கிற கிரீடத்தோடு நீங்க நடக்கும்போது அங்கு பார்க்கிற தேவதூதர்கள் அல்லது பிறர் யார் பார்த்தாலும் அந்த கிரீடத்தை வைத்து பூமியிலே நீங்க கர்த்தருக்காய் என்ன செய்திருக்கிறீங்க என்றதை அவங்கள் கவனித்துக் கொள்ளுவார்கள். ஒரு பரிசுத்தவான் ஒரு கிரீடம் தரித்து வந்தவராய் காணப்பட்டாராம். அவர் ஒரு பரிசுத்தவான் ஏன் இப்படி வருகிறார்? அவருடைய கிரீடம் ஒன்று மகிமையானதாய் இருந்ததாம். அந்த கிரீடத்துல அநேக முத்துக்கள் பதிக்கப்பட்டிருந்ததாம். அவர் பூமியிலே எத்தனை ஆத்துமாக்களை எல்லாம் ஆதாயப்படுத்தி தன்னுடைய ஓட்டத்தை முடித்தாரோ அத்தனை ஆத்துமாக்களுக்கும் ஒரு ஒவ்வொரு ஆத்துமாக்களுக்கும் ஒரு ஒரு முத்தின் அடிப்படையில அப்படியே அவருடைய கிரீடத்துல சூடப்பட்டிருந்ததாம். அதை பரலோகத்தில் இருக்கிறவர்கள் பார்க்கும்போது, ஓ, இவர்கள் கர்த்தருக்கு இவ்வளவு ஆத்துமா ஆதாயம் செய்தவர் அப்படி என்று ஒவ்வொரு கிரீடங்களும் வித்தியாசப்படுத்தி காட்டுவதை காண முடியுமாம். இன்னும் ஒரு காரியம், அதில் அந்த கிரீடத்துல ஒரு மனிதனுக்கு முன்னுக்கு இருக்கிற ரெண்டு பல்லு இல்லைண்டா அவர் சிரிக்கும்போது ஒரு அழகா இருக்காது இல்லையா? அதே போல அவருடைய கிரீடத்துல சில இடத்துல வரிசைப்படுத்தப்பட்டு வந்த டைமண்ட்ஸ்கள், தங்கம் அதுல அலங்காரப்படுத்தி வந்ததுல ரெண்டு குறைவாய் இருந்தது பார்க்கப்பட்டதாம். அந்த ரெண்டும் அங்கே இல்லாமல் இருந்ததாம். என்னவென்று சொன்னால், அவர் அந்த தான் செய்ய வேண்டிய ஒரு பகுதியை, ஒரு ஊழியமா இருக்கலாம் அல்லது ஏதோ ஒரு விஷயத்துல அவர் செய்யாம விட்டதுனால, அதை அவர் செய்யாம கைவிட்டதுனால, அல்லது அவர் செய்ய முடியாம போயிருக்கலாம், ஏதோ ஒரு காரியம் அல்லது ஏதோ ஒரு தவறு ஏதோ உண்டு அடிப்படை நிமித்தம் அந்த இடத்துல பல்லுல ரெண்டு பல்லு முன்னுக்கு விழுந்து போனா அது எப்படி ஒரு இடைவெளியா இருக்குமோ, அதே போல அவருடைய வாழ்க்கையில அந்த ஊழிய பகுதியில விட்ட தவறுகள் குறைவுகளினால அந்த இடைவெளி பூரணப்படுத்தப்படாம குறைவுள்ளதா இருக்கிறதாம். அப்பொழுது அதை பார்க்கும்போது இந்த பரிசுத்தவான் பூமியிலே முழுவதையும் செய்து முடிக்காதவர், கிறிஸ்து நியமித்த ஓட்டத்தில் ஓடி முடிக்காதவர், ரெண்டு குறைவுகளை விட்டுவிட்டார் என்றது காணப்படுமாம். அதே போல உங்களோட ஊழியத்துல பூமியிலே நீங்க எதையும் செய்யலாம், நித்தியத்தில் உள்ள ஒரு நாள் தேவனுக்கு முன்பாய் நிற்க போகிறீர்கள். அங்கு உங்களுக்கு தரிப்பிக்கிற கிரீடம் நித்தியமான கிரீடம். அந்த கிரீடத்தை மாற்ற முடியாது, விற்க முடியாது, வாங்க முடியாது. அது தேவனாகிய கர்த்தரால உங்களுக்கு கொடுக்கப்படுகிற பரிசு. பூமியில இருக்கும்போது நாங்கள் எங்களை பிறருக்கு அறிமுகப்படுத்தி அறிமுகப்படுத்த வேண்டும், பிறர் தங்களை எங்களுக்கு அறிமுகப்படுத்தி கொள்ள வேண்டும். பரலோகத்திலே நீங்க உங்களை பிறருக்கு அறிமுகப்படுத்தி கொள்ள வேண்டியதில்லை.